இப்போ தமிழ் ஊடகம் அப்படின்னா தமிழ் ஊடகம் எப்போ என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னு முடிவு செய்ய வேண்டியது எங்களுடைய இந்த தமிழ் ஊடகத்தினுடைய தலைமைச் செய்தி ஆசிரியர்களுடைய குழு. இப்போ நாங்கள் இந்த தேர்தலில் வந்து எடுத்துக்காட்டாக பிரச்சனை அடிப்படையில் இவர்களை ஆதரிக்கலாம், இந்த ஒரு காரணத்துக்காக இவர்களை ஆதரித்து சில செய்யலாம், செய்திகளை செய்திகளாக கொடுத்துருவோம். ஆனால் சில வேளைகளில் நம்ம வந்து சமூகத்திற்காகவும் மக்களுக்காகவும் சில பார்வைகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் நாங்கள் இதெல்லாம் தலைமை வந்து முடிவு செய்யும். அப்போ இதில் யாரும் வெளியாட்கள் தலையிடுவதை நாங்கள் விரும்புவதில்லை. அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை எடுக்கக்கூடிய முடிவுகள், அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் பற்றி அவர் யாரை ஆதரிக்க வேண்டும், யாரை எதிர்க்க வேண்டும், எதற்காக ஆதரிக்க வேண்டும், எதற்காக எதிர்க்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது அவர்களுடைய ஒரு மிக முக்கிய உரிமை. அது அதில் நமக்கு ஏதாவது சுட்டிக்காட்டுவதற்கு இருந்தால் சுட்டிக்காட்டலாம், அல்லது அமைதியாக கடந்து செல்வது நல்லது. ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அன்றாடம் வந்து இன்றைக்கி ஏதாவது பதிவு போட்டாகணும், இல்லைன்னா நமக்கு வந்து நீங்கள் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, பொழுது போகாது என்று என்பதாக நினைத்துக்கொண்டு பதிவுகளை செய்து கொண்டிருப்பது அவசியமற்றது என்றே கருதுகிறேன்.